ஏ நில்லு, எங்க போயிட்டு இருக்க? நோட் எடுத்துட்டு இவ்வளோ வேகமா? ஆள் இருக்கிறது கூட கண்டுக்கல.
அதுவா, இந்த தெரு லாஸ்ட்ல ஒரு அங்கிள் இறந்து போயிட்டாங்க. அதான் மொய் எழுதலான்னு நோட்டும் பென்னும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
அடிப்பாவி, இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு மொய் எழுதுறதுக்கு நோட் எடுத்துட்டு போயிட்டு இருக்கியா? இது என்னடி நியாயம்?
நீ போன வாரம் என்ன பண்ண? உன் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போய் நீ தானே மொய் எழுதுன. இப்போ நான் எழுதுறேன்.
ஏ அது கல்யாணத்துக்குடி. கல்யாணத்துக்கு மொய் எழுதுறது ஒரு நியாயம் இருக்கு. நீ என்ன டெத்துக்கெல்லாம் மொய் எழுதுற?
கல்யாணம் பண்ணணும்னு காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு பத்திரிக்கை அடித்து ஊரை கூப்பிட்டு என்ன சாப்பாடு போட போகிறோன்ற முதல் கொண்டு பார்த்து கல்யாணம் பண்ணுறோம். அதுக்கு போய் மொய் வைக்கிறீங்க. ஆனால் இந்த இழப்புன்றது திடீர்னு வருது. எப்போ சாவு வரும்னு யாருக்குமே தெரியாது. ஹாஸ்பிட்டல் கொண்டு போகணும், அது களையணும், அதை அடக்கம் பண்ணுறதுக்கான செலவுகள் நிறைய இருக்குது. திடீர்னு இறந்தனால அவங்க ஃபேமிலி கையில் காசு இருக்குமா இல்லையான்னு கூட ஒன்றும் தெரியாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீட்டில் இருக்கவங்க இறந்துட்டாங்கன்னா அந்த வீட்டில் இருக்கவங்க வேலைக்கு போக ஒரு மாதம் ஆகும். அதுலேருந்து மீள பல நாள் ஆகும். அதுக்கு மொய் எழுதுறது எல்லாமே தப்பு இல்லை, அதுதான் நியாயமும். இப்போ இந்த நோட் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே முன்னாடி யார் வராங்களோ அவங்க கிட்ட இருந்து வசூல் பண்ணி நான் எழுத போகிறேன். எழுதி அந்த வீட்டுக்கு கொடுக்க போகிறேன். இதுவே என்னோட ஆரம்பம்.
ஆமால, திடீர்னு நடக்கிறதுனால அவங்க கையில் காசு இருக்குமா என்னன்னு தெரிலல்ல. கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறோமோ இல்லையோ, இந்த விஷயத்துக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். இந்தா, என் பேரில் ஒரு 500 ரூபாய் எழுதிரு.
சரி.
இது நல்லதா கெட்டதான்னு தெரியல, ஆனால் இது நடைமுறைக்கு வந்தால் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.